ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்மை சுற்றி ஏராளமான கீரை வகைகள் காணப்படுது. இந்த கீரைகள் எல்லாமே அதிக சத்துக்களையும் கொண்டிருக்கு. தினமும் ஒரு கீரையையாவது நம்ம உணவுல சேர்த்து கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் சொன்னாலும் நம்ம பலரும் அதை கண்டுகொள்வதே இல்லை. நம்மை சுற்றி உணவாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய நூற்றுக்கணக்கான கீரை வகைகள் காணப்படுது. பலரும் கீரை என்றாலே இரும்பு சத்து மட்டுமே அதிகம் இருக்கும் என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா கீரைகள்ல இல்லாத கனிம சத்துக்களே இல்லை என சொல்லலாம். அதுலயும் ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையும் மருத்துவ குணங்களும் இருக்கிறது. கீரைகள்ல நூற்றுக்கணக்கான கீரைகள் இருக்குது. இதுல முக்கியமானது பசலைக்கீரை, புதினா கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, பருப்பு கீரை, முடக்கத்தான் கீரை, முளைக்கீரை, புளிச்சக்கீரை, தண்டுக்கீரை, லட்சக்கொட்டை கீரை, அகத்திக்கீரை, தூதுவளைக்கீரை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, துத்திக்கீரை, குப்பைமேனி கீரை, கீழாநெல்லி கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, முள்முருங்கைக்கீரை, முசுமுசுக்கை கீரை, மூக்கிரட்டை கீரை, வல்லாரை கீரை, குப்பைக்கீரை, பண்ணைக்கீரை, தொய்யல் கீரை, வெந்தயக்கீரை, சோம்பு கீரை, இப்படி ஏராளமான கீரை வகைகள் காணப்படுது. இதுல பசலைக்கீரை மிக எளிதாக கிடைக்கக்கூடியது. வீடுகளில் தொட்டியில வைத்தே வளர்க்கலாம். பசலைக்கீரையில நீர்ச்சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ் அதிக அளவுல காணப்படுது. இதை தொடர்ந்து உணவுல சேர்த்து கொண்டு வரும் பொழுது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுக்கும். இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரை என்றாலே அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட கீரை. மணத்தக்காளி கீரையில வைட்டமின் சி, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய வைட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக காணப்படுது. இந்த கீரையை உணவுல சேர்த்துக் கொள்வதால தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடல் ஏற்படக்கூடிய புண்கள் இதெல்லாத்தையும் சரி செய்யும். சிறுநீரகங்கள்ல உப்பு படிந்து கற்களா உருவாவதை தடுக்கும். அதிக வாசனை உள்ள புதினா கீரை ஏராளமான மருத்துவ பண்புகளை கொண்டிருக்கு. இதுல வைட்டமின் சி அதிகமாக காணப்படுது. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை கொடுக்குது. அதிக அளவு நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் வயிற்றுவலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவையும் கொழுப்புகளை எரிக்கும் தன்மையும் புதினாவிற்கு உண்டு. கறிவேப்பிலையை யாரும் கீரை என்றே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இந்த கறிவேப்பிலையை உணவு தாளிப்பதற்காக பயன்படுத்துவாங்க. இந்த கறிவேப்பிலையில இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட வைட்டமின்களும் கனிம சத்துக்களும் நிறைந்து காணப்படுது. கறிவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செய்து உணவுல தொடர்ச்சியா நம்ம பயன்படுத்தி வரும் பொழுது இரத்த சோகையை குறைத்து ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், கண் பார்வையை அதிகரிக்கும், கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், குமட்டல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கும். முருங்கைக்கீரையை கீரைகளின் ராணி என சொல்வாங்க. அந்த அளவிற்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை இது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில உள்ள வைட்டமின் சி உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து அனீமியாவை குறைத்து ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. உடல்ல உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்குது. ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் வராம தடுக்குது.
பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இந்த கீரையில மூன்று வகைகள் உண்டு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி என மூன்று வகைகள் உண்டு. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுல சேர்த்து கொண்டால் கண்களுக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்கும். வாய்ப்புண் வாய் துர்நாற்றத்தையும் சரி செய்யும். கண் பார்வை மங்குதல் பிரச்சனையை குறைக்கும். கண்ணெரிச்சலை கட்டுப்படுத்தும். கண் பார்வையை கூர்மையாக்கும். உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள்ள வைத்திருக்கும். பாலக்கீரை நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரை. அதனால அதனுடைய மகத்துவம் பலருக்கும் தெரிவதில்லை. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க இது உதவுது. கிளைசீமிக் அளவு மிக மிக குறைவாக உள்ள ஒரு கீரை இது. இதுல vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாகவும் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுது. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகள் வராம தடுக்க உதவுது. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்க உதவுது. இதை நெய்யில வதக்கியோ அரைத்த தோசை மாவுல கலந்தோ சாப்பிட்டு வரும் பொழுது மூட்டு வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை குறைக்குது. வெந்தயக்கீரையை நம்ம எடுத்து வரும் பொழுது நம்ம உடல்ல பல்வேறு மாற்றங்கள் நிகழும். வெந்தயக்கீரை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவும். உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். இன்சுலின் சுரப்பை தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் ஏற்படாம தவிர்க்கும். சிறுகீரையில vitamin A, vitamin B, vitamin C ஆகிய வைட்டமின்களும் இரும்பு சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் அதிகமாக காணப்படுது. இது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக கண்புரை, கண் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தினமும் ஏதாவது ஒரு கீரையை உங்க உணவுல சேர்த்து வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். கீரைகள் உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி எலும்புகளை வலிமைப்படுத்தும். தினமும் கீரையை உணவில் சேர்ப்பதால இரத்த சோகை எனும் அனீமியாவை தடுப்பதோடு இரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும். உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்வதோடு கண் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். அதோடு இரத்த சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம் ஆகிய இரண்டுமே கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும். கீரைகளை நம்ம தினசரி உணவுல பல விதங்கள்ல சேர்த்துக் கொள்ளலாம். கீரை கடையலா பருப்பு சேர்த்து, சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலா எடுத்துக்கொள்ளலாம். பாலக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை சாலட் போன்றவற்றில் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செய்து அதை பயன்படுத்தலாம். சமைத்து உண்ணும் பொழுது கீரைகளை எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷா தேர்வு செய்யுங்க. கீரையை சமைக்கும் முன்னால நல்லா சுத்தமா கழுவ வேண்டும். அதுல அதிக அளவு மண் இருக்கும். அதுபோல பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் அடித்திருப்பாங்க. அதனால கல்லுப்பு கலந்த தண்ணீர்ல சிறிது நேரம் வைத்து அலசுவதும் நல்லது. கீரையை சமைக்கும் பொழுது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்க கூடாது. அதுபோல நீண்ட நேரமும் சமைக்க கூடாது. அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வீணாகிவிடும். கீரையை குக்கர்ல வைத்து சமைப்பதை தவிர்ப்பது நல்லது. கீரையை லேசா வதக்கி சாப்பிட்டாலே எல்லா ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். பல கீரை வகைகள்ல சோடியம் அதிகமாக இருக்கும். அதனால சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க கீரையை அதிகமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. எந்தவித நோய்க்கும் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் உங்கள் மருத்துவரிடம் எந்த விதமான கீரைகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை கேட்டு அதன் பிறகு எடுத்துக்கொள்வது நல்லது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவர்களும் எந்த கீரையை எந்த அளவு எடுக்க வேண்டும் என மருத்துவரின் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொள்வது நல்லது.